Hello friends, welcome to one சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல காரசாரமான கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா. இதை ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணி ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லை. ஈவினிங் டைமில் டீ காஃபியோட ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சிம்பிள். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு ரெண்டு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ரெட் ரைஸ் மாவு, அதனால இந்த கலரில் இருக்குது. நீங்கள் நார்மலான அரிசி மாவு கடையில் கிடைக்கும், அதை வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் அளவு அரிசி மாவு எடுத்துருக்கிறனால நம்ம ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு அதையும் சேர்த்துட்டு அது கூடவே அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையை நல்லா மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிவிட்டு அதை சலிச்சு எடுத்து சேர்த்துக்கிறோம். அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ அது நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இப்போ நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை எள் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூள் வந்துட்டு ஜஸ்ட்டு கலருக்காக மட்டும்தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு பீட்டர் அப்படி இல்லைன்னா ஃபோர்க் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையால் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா உப்பு எல்லாமே இந்த ட்ரையாக இருக்கும்போது நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா தான் எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எண்ணெய் எல்லா இடத்துலையும் படும்போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு கையில் இப்படி பிடிச்சி பார்க்கணும். அப்போது கொழுக்கட்டை ஷேப்புக்கு வரணும். நம்ம உதுத்து விடும்போது உதிர்ந்துடணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு அளவுலாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட மாவோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து தண்ணியோட அளவு கூட குறைய தேவைப்படும். அதனால நம்ம பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி ஃபஸ்ட்டே அதிகமாக ஊற்றிட வேண்டாம், அப்போ ஒரு மாதிரி சலசலன்னு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொறுமையாக பிசைஞ்சுக்கலாம். நம்மளுக்கு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரணும், அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பொறுமையாக பிசைஞ்சோன்னா நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நம்ம எண்ணெய்லாம் சேர்த்துருக்கிறனால அவ்வளோவா ஒட்டாது.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா புளிய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நான் முறுக்கு உரல்ல இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கலாம் சுற்றிலும். அதுக்குள்ளே நம்ம இந்த ரிப்பன் பக்கோடா அச்சு உள்ளே போட்டிருக்கிறோம். பாருங்கள், இதுதான் அந்த அச்சு. எண்ணெய் தடவிட்டு மேலே நம்ம ப்ரெஷர் கொடுப்போம் இல்லையா, அதுலேயும் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் மாவு வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாக வரும், இல்லைன்னா அங்கங்கே ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கை அளவுக்கு மாவு எடுத்துட்டு உள்ளே வச்சுக்கலாம். அந்த உரலோட முக்கால் அளவுக்கு தான் நம்ம மாவு சேர்க்கணும். ஃபுல்லாக சேர்த்துட்டு நம்ம புழிஞ்சோன்னா வெளியெல்லாம் வந்துட்டு ஒரே டிஸ்டர்பாக இருக்கும். அதனால முக்கால் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி எண்ணெய் வந்துட்டு சூடு பண்ணுறதுக்கு வச்சுருந்தோம். நல்லா சூடாயிருச்சு. ஒரு பீஸ் மாவு எடுத்து அதில் போட்டோன்னா உடனே மேலே வரணும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி டைரெக்டாகவே புழிஞ்சிடலாம். நம்ம புழிஞ்சு வச்சுட்டுலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு லேயருக்கு மட்டும் புழிஞ்சா போதும். நிறைய புழிஞ்சோன்னா உள்ளெல்லாம் வேகாது, வெளியே மட்டும் வெந்திருக்கும். நம்ம போட்ட உடனே பபிள்ஸ் நல்லா வந்தது. கொஞ்சம் நேரம் ஆக ஆக பபிள்ஸ்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த பபிள்ஸ் கம்ப்ளீட்டாக அடங்கிட்டாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு செகண்ட் விட்டுட்டு உடனே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் திருப்பி போட்டு வேக விடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா கிறிஸ்பாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இதை நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்த பேட்ச் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து ஹையில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சோன்னா நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். போடும்போது ஹையில் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்சையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி நம்ம இந்த ரிப்பன் பக்கோடா மேலே சேர்த்துக்கலாம். அப்போ நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றத விடையும் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கடையில் என்ன எண்ணெய் சேர்க்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம நல்லா வீட்டில் ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு.
இப்போ நம்மளோட டேஸ்டியான காரசாரமான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நாளைக்கு கெட்டு போகாது, அப்படியே நல்லா இருக்கும். ஸ்நாக்ஸ் பிரச்சனையே நம்மளுக்கு கிடையாது. இது நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸும் கூட. ஸ்கூலுக்கு பசங்களுக்கு ஸ்நாக்ஸு கூட கொடுத்து விடலாம். லீவ் டைமில் வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.